நம்ம வந்து பாடியை எரிக்க வேண்டும் என்று சொல்லி கிராமங்கள் வைத்திருந்தால் அந்த இடத்துல தான் போய் எடுப்பாங்க அதுக்கு போல வேற எந்த போய் எரிக்க மாட்டாங்க தான் எனவே அந்த முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் என்ன திருப்பரங்குன்றத்தில் தீர்ப்பு கொடுக்கறாங்க தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து இருக்கக்கூடிய பிரச்சனை நூத்தி ஐந்து ஆண்டுகளாக இருக்கக்கூடிய பிரச்சனை பூர்ணச்சந்திரன் பாருங்க உயிரை விட்டு விட்டு அவருக்கு நம்ம மரியாதை செலுத்தி கொண்டிருக்கிறோம் ஒரு நல்ல ஒரு மனிதர் தீர்ப்பு வந்த பிறகு ரகுபதி சொல்றாரு சுடுகாட்டுல தான பிணத்தை எரிக்கணும் வழக்கத்தை மாத்தனா எப்படின்னு ஆனால் ரகுபதி அவர்களை கலைஞர் கருணாநிதி அவர்கள் இறந்த பிறகு சுடுகாட்டுக்கு தான் மெரினா போனீங்க ஏங்கண்ணா உங்களுக்கு ஒரு நியாயம் ஊருக்கு ஒரு நாயமான இன்னைக்கு நீங்க வழக்கத்தை மாத்துறீங்க சுடுகாட்டில் எரிக்க வேண்டிய பிணத்தை எதுக்கு வழக்கத்தை மாத்துறீன்னு கேட்டுரு கலைஞர் கருணாநிதி ஐயா இறந்த பிறகு எனக்கு கருணாநிதி ஐயா மீது மரியாதை இருக்கு அடிப்படையில் கொள்கையில் மாற்றம் இருந்தாலும் கூட நம்முடைய முதலமைச்சர் முதலமைச்சருக்கான அந்த மரியாதையை கொடுப்போம் இன்னைக்கு நீங்க மக்களை இந்த அளவுக்கு கொச்சைப்படுத்தி பேசினா திரும்ப நாங்க பேசுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் அதே கலைஞர் கருணாநிதி அவர்கள் இறந்த பிறகு சுடுகாட்டுக்கு தான் நீங்க போயிருக்கணும் எதற்கு மெரினா கடற்கரையில தான் அடக்கம் செய்யணும் எது கோட்டுக்கு ஏறினீங்க அதே மக்கள் கேட்பாங்கல்ல இந்து மக்கள் கேட்பாங்க தமிழகத்தினுடைய மக்கள் கேட்பாங்க இன்னைக்கு ரகுபதி அவர்கள் ஒரு அமைச்சராக இருக்கிறார் அந்த அமைச்சராக இருப்பதற்கு தமிழகத்தில் ஒரு அமைச்சருக்கு தகுதியே இல்லைன்னா ரகுபதி தான் தகுதி எல்லா ஊழல் வழக்கு மேல ஒரு டிஏ கேஸ் நடந்துகிட்டு இருக்கு சிறைத்துறை அமைச்சர் இருக்க இவ்வளவு மோசமாக ஆட்சி மேல ஆட்சி நடத்தி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதோடு நிக்கல இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போறாங்க அமித்ஷா இல்லையாமா அவர் அவதூர் ஷா அவதூரா பேசுறாராமா அதனால அமித்ஷாவுக்கு அவதூர் ஷா என்கின்ற பெயரை வைத்திருக்கின்றார்கள் ஐயா முதலமைச்சர் அவர்களே ரொம்ப பொறுப்போடு பணிவோடு கண்ணியத்தோடு நான் கேட்கின்றேன் முட்டாள்தனமாக ஆட்சி நடத்துவதற்காக முட்டாள் மு க ஸ்டாலின் என்று சொல்லலாம் என்ன ஒரு நிமிஷம் ஆகலாமா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்களுக்கு மட்டுமல்ல முதலமைச்சருக்கும் வேண்டும் திரும்ப என்ன ஒரு நிமிஷம் ஐயா பார்த்து பயப்பட்டது கிடையாது எப்பவும் போறதும் கிடையாது திரும்ப எங்களுக்கும் அதே பாணியில அதே மொழியில எங்களுக்கும் பதில் சொல்ல தெரியும் அதனால் முதலமைச்சராக இருக்கட்டும் அவருடைய மகனாக இருக்கட்டும் மரியாதை கொடுத்த தமிழக அரசியல் மரியாதை வாங்கி கொள்ளுங்க தேர்தல் களம் கையில மைக் இருக்கு என்ன வேணாலும் பேசலாம் நீங்களும் பேசுறீங்கன்னா எங்களுடைய தொண்டர்களும் தலைவர்களும் பார்த்து கொண்டு அவர்களும் சும்மா இருக்க மாட்டார் அதனால ஒரு தலைவரின் மீது குற்றச்சாட்டு இருக்கா சொல்லுங்க ஏத்துக்கிறோம் குற்றச்சாட்டு இருக்கா சொல்லுங்க குற்றச்சாட்டு அரசியல் எல்லாரும் வைக்கிறதா நீங்க வெய்யுங்க நாங்க பதில் சொல்றோம் எங்களுடைய கடமை அதற்காக தயவு செய்து ஒரு பணியில பொறுப்பில் இருக்கிறவங்களை கொச்சைப்படுத்தி பேசுவதை நம்முடைய முதலமைச்சர் அவர்களை அவருடைய பொறுப்பில் செய்யும் பொழுது அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் எல்லோரும் இதை தங்களுடைய கடமையாக செய்து கொண்டிருக்கின்றார்கள் அதையும் கூட இந்த நேரத்தில் கடுமையாக கண்டிக்க வேண்டிய ஒரு பொறுப்பும் வேலையும் நம்முடைய வேலையாக இருக்கிறது அன்பு சொந்தங்களே இன்னைக்கு நாம் எல்லோரும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் அன்பு சொந்தங்களே இன்னைக்கு நேற்று இதே நேரத்தில் மும்பையில தாராவி பகுதியில் நம்முடைய தமிழ் சொந்தங்களோடு பேசிக் கொண்டிருந்த பொழுது அவருடைய உள்ளாட்சி தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது எல்லாரும் ஹிந்தி பேசுறாங்க மேடையில் நான் இருக்கிற என்ன பேசுறது எப்படி ஹிந்தியில் பேசுறது பக்கத்தில் கொங்க சொன்ன ஒரு மூணு லைன் ஹிந்தியில் எழுதி கொடுத்தீங்கன்னா தமிழ் எழுதி கொடுங்க அத போய் அப்படி படிச்சுட்டு வந்துறாங்க ஐயா நாம் என்று புரிந்து கொள்ள வேண்டும் நம்முடைய குழந்தைகள் என்று உலக குழந்தைகளாக மாறிக்கொண்டிருக்கின்றார் அவங்க எல்லாம் அந்த உலகம் ஃபுல்லாக போகணும் எல்லா மாநிலத்துக்கு போகணும் எல்லா விஷயத்தையும் பேசணும் எல்லாம் கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்க ஆனால் தமிழகத்தில் மட்டும் ஏன் நாம மக்களை அடக்கி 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 இப்படி தான் படிக்கணும் இத்தனை மொழி தான் படிக்கணும் இதுக்கு மேல படிக்காதீங்கன்னு சொல்றது எப்படிங்க எவ்வளவு பெரிய தவறு பாருங்க இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஆந்திராவினுடைய முதலமைச்சராக சொல்லிக் கொண்டிருக்கின்றார் நான் மத்திய அரசனுடைய இருமொழிக் கொள்கையை எதிர்க்கிறேங்கிறார் சந்திரபாபு நாயுடு ஏன் எதிர்க்கிறாருன்னா முப்பது மொழி படிக்கணும் அதனால ரெண்டு மொழி படிக்கிறீங்க முப்பது மொழி படிச்சாதான் நல்லா இருக்க முடியும் முப்பது மொழி படிங்கிறார் அங்கே ஒரு முதலமைச்சர் ஆனா இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவருக்கு ஒரு மொழியே உருப்படியா வராது அதுல கணக்கும் வராது அதனால இவர் என்ன ஆட்சியில் உட்கார்ந்துகிட்டு இந்த மொழியை படி அந்த மொழியை படி என்று முதலமைச்சர் அவர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் இளைஞர்கள் யோசிக்கணும் எனக்கு இளைஞர்களுக்கு என்னன்னா பெரிய சண்டையை நடந்து கொண்டிருக்கிறது எனக்கு எந்த படம் ரிலீஸ் ஆனா முதல்ல நூறு கோடி யாரு இருநூறு கோடி யாரு முன்னூறு கோடி யாரு அந்த மாய உலகத்திலிருந்து வெளியே வரணும் அரசியல் என்பது ஒரு படத்தின் மூலமாக தீர்மானிக்கப்படுவது ஒரு படத்துல ஒருத்தர் நடிக்கிறாங்கன்னா அதுல ரீடேக் எடுத்துக்கலாங்க ஐயா ரீடேக் எடுத்துக்கலாம் வில்லனுக்கு தான் அடி உழுவும் ஹீரோவுக்கு எப்பவும் அடி ஆனா நிஜ வாழ்க்கை என்பது அப்படி இல்லை நிஜ வாழ்க்கை என்பது முற்றிலும் வேறு ஒரு புரட்சி தலைவர் அவர்கள் அரசியல்ல வந்து மக்களுடைய மனதை எல்லாம் வென்று இந்தியாவுடைய ஒரே ஒரு தலைவர் மக்களுடைய அன்பை சினிமாவில் இருந்து வந்து மக்களுடைய அன்பை அவருடைய இதயம் அப்படிப்பட்ட ஒரு இதயம் புரட்சி தலைவருக்கு இன்னைக்கு நம்முடைய இளைஞர் அவர்கள் நீங்க அரசியல் எல்லோருக்கும் வாய்ப்பு கொடுக்கும் பொழுது யோசிச்சு கொடுங்க நான் எந்த தலைவரையும் தவறா சொல்ல இது முக்கியமான தேர்தல் இது இது எக்ஸ்பெரிமெண்டே தேர்தல் இவருக்கு போட்டு பார்க்கலாமா சரி புதுசாக ஒருத்தருக்கு போட்டு பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் தேர்தல் இது இல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று முடிவு செய்த பிறகு அங்க பிங்கி பிங்கி பாங்கி போறதுக்கு எல்லாம் வேலையே இல்லைங்க திராவிட முன்னேற்ற கழகம் அங்கிருந்து கிளம்ப வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால் ஆட்சியில் யார் வந்து அமர்ந்தால் அவங்களுக்கு ஆட்சி கொடுக்க தெரியணும் ஐயா ஆட்சி என்பது ஒரு முதலமைச்சர் மட்டுமல்ல முதலமைச்சரோடு முப்பத்தி அஞ்சு அமைச்சர்கள் உட்காரணும் தொகுதியில எம்எல்ஏக்கள் உட்காரணும் இப்ப அண்ணன் நயினாரன் நாகேந்திரன் அவர்கள் பலமுறை எம்எல்ஏவா இருக்கிறாங்க இதற்கு முன்பு அமைச்சரா இருக்கிறாங்க இதற்கு முன்பு சட்டப்பேரவை உறுப்பினர் இருக்கிறாங்கன்னா பக்குவப்பட்டவர்கள் அனுபவப்பட்டவர்கள் அவமானப்பட்டு பக்குவப்பட்டவர்கள் கடந்த முப்பது நாற்பது ஐம்பது ஆண்டு அரசியல் வாழ்க்கையில் ஒரு முடிவெடுக்கும் எடுக்கும் பொழுது எப்படி தான் அரசியல் என்பது பக்குவம் பெருமக்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் இந்த தேர்தல் என்பது தேர்தல் இல்லைங்க பிங்கி பிங்கி பாங்கி போட்டு ஏதோ ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுத்து அதனால் இது தமிழகத்தினுடைய அடுத்த கட்டம் நாம மிஸ் பண்ணிட்டோம் ஆந்திரா முன்னாடி ஓடிடும் கர்நாடகா ஓடிடும் எல்லா மாநிலமும் முந்தியடித்து முந்தைய ஓடி விடுவார்கள் அதனால் இந்த தேர்தலை பொறுத்தவரை அனுபவம் மிக்கவர்கள் அரசியல் ஆழம் தெரிந்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நான்கு நான்காண்டு ஆலக ஆட்சியில் செஞ்சிருக்கக்கூடிய தவறையெல்லாம் சரி வருஷம் ஆகுங்க சரி பண்றக்கே ரெண்டு வருஷம் ஆகும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு பாஸ்ட் டைம் ஐயோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கடன் வாங்கிட்டாங்க நாங்க வந்து அதெல்லாம் சரி பண்றக்குள்ளே எங்களுக்கு வந்து மூச்சு தண்ணி முட்டி போச்சு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் முதலமைச்சரும் புரிந்து கொள்ள வேண்டும் அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை விட்டு விட்டு வெளியே வந்த பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எவ்வளவு நம்முடைய மாநிலத்தில் கடன் வச்சாங்க நாலரை கோடி ரூபாய் நாலரை லட்சம் கோடி ரூபாய் கடன் வச்சாங்க நான்கு புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் இது எப்போங்க சுதந்திரம் கிடைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஐம்பதுல இருந்து கணக்கு போட்டே வாங்க ஆட்சியிலிருந்து வரும் பொழுது அன்னைக்கு உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய கடன் இன்னைக்கு ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்து பன்னெண்டுல தமிழகத்தை விட யூபியினுடைய கடன் அதிகமா இருந்துச்சு நாலரை லட்சம் கோடி கடன் வைத்து விட்டு இதற்கு முன்பு இருக்கிற ஆட்சி வெளியே வந்திருக்கிறாங்க ஆனா நாலரை ஆண்டுகள்ல அதை விட அதிகமாக கடன் வாங்கி சுதந்திரத்திற்கு பிறகு மொத்தமாக நாலு லட்சம் கோடி கடனை அதுக்கு மேல அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கி ஒன்பதரை லட்சம் கோடி கடன் வைத்துவிட்டு எதுக்காக வாங்கினீங்கன்னு சொல்லாம ஒரு ஆட்சியின் மீது பழியை போட்டு போட்டு எத்தனை நாளைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தப்பிக்க முடியும் அதனால் திமுகவை பொறுத்தவரை நாங்கள் கேட்பது தமிழகத்தை எதற்கு கடங்கார மாநிலமாக மாற்றி வைத்தீர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி முடியும் பொழுது சர்வீசபிள் லெவலில் ஒரு கடன் வாங்கி இருந்தீங்கன்னா அதை சர்வீஸ் பண்ண முடியும் அதற்கு வட்டி கட்ட முடியும் ஆனா இன்னைக்கு அதையெல்லாம் தாண்டி வளர்ந்து ஒரு கட்டத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம் எதற்கு நிக்கிறோம்னே தெரியாது இன்னைக்கு மூவாயிரம் ரூபாய் பொங்கலுக்கு கொடுக்குறான்னு ஆரம்பிச்சிருக்கிறார் இன்னைக்கு காலையிலிருந்து நீங்க பாத்துருப்பீங்க பயிர்கடன் வாங்கியவர்கள் பணத்தை கட்டிட்டு புதுசா பயிர் கடன் வேண்டும் என்று கேட்டவர்களுக்கு நேத்துல இருந்து பணம் இல்லை எங்கயா பணம் இல்ல நாங்க தான் பயிர்கடன் கடன் கட்டிட்டமே பயிர் கடன் புதுப்பிக்கத்தான கேட்ட பணம் எங்க இல்லீனா அண்ணே உங்க பணத்தை எடுத்து மூவாயிரம் ரூபாய் கொடுத்தாச்சு இது எப்படி இருக்குன்னா கழுதியை கொண்டு வந்து லிப்ஸ்டிக் போட்டுட்டு இதான் வந்து யானைன்னு சொல்ற மாதிரி இருக்கு நீங்க பொங்கலுக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா உங்க பணத்துல நீங்க கொடுக்கணும் அதற்கான நிதி நிதி சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கணும் இன்னைக்கு விவசாய பெருமக்கள் பயிர் கடனை கட்டிவிட்டு புதிதாக கடன் கொடுப்பார்கள் என்று காத்திருக்கக்கூடிய விவசாய பெருமக்களுக்கு கொடுத்த கடனை திரும்ப உங்களால கொடுக்க முடியாம மூவாயிரம் ரூபாய் கொடுக்கலாம்னு ஆரம்பிச்சிருக்கேன் எப்ப இருந்து ஆரம்பிச்சிருக்கேன் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல பூஜ்ஜியம் ஒரு ரூபா கொடுக்கல இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆயிரம் ரூபாய்

இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கடனை ஏத்தி விட்டு வெறும் ஐந்தாயிரம் ரூபாயை கையில கொடுத்துட்டு இது வடிவேலன் சொன்ன மாதிரி ஜோப்ல கைவிட்டு இல்லைன்னு சொல்ற மாதிரி இருக்குது இதை வைத்து விட்டு தேர்தல் பிரச்சாரத்துக்கு வேற வர்றேன் நான் பேசுறேன் வேற சொல்றேன்